வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 28 சனிக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. நேற்றைக்கு நிறைய இடங்களிலே மழை பொழிந்திருக்கிறது. குறிப்பாக சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் 10 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம். ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை 5 சென்டிமீட்டர் கிடைக்கப்பெற்ற வரைக்கும். இன்னும் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, இன்னும் கடலூர், விழுப்புரம் பல்வேறு மாவட்டங்களில் மழை பொழிந்திருக்கிறது. பட்டியல் கிடைத்ததும் அறிவிப்போம். தற்பொழுது மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்றைக்கு முன்தினம் தமிழ்நாடு தரை வழியாக வளிமண்டலத்தில் மேற்கு நோக்கி நகர்ந்த நிகழ்வு கேரளா கடலோரத்தின் வளிமண்டலத்திற்கு மேலே வளிமண்டலத்தில் அது மாலத்தீவு லட்சத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதனால இன்றைக்கு ஒரு நாள் ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கலாம் என்று எதிர்பார்த்த நிலையில கடலூர் மாவட்டம் சிப்காட் பகுதி, அதாவது கடலூர் ஓட்டிக்கு தெற்கே பரங்கிப்பேட்டை கடலூர் இடைப்பட்ட பகுதியில் மழைப்பொழிவு அதிகாலை காணப்பட்டது. அந்த மழைப்பொழிவு தற்பொழுது விருதாச்சலம் மற்றும் பெண்ணாடம், விருதாச்சலத்திற்கும் நெய்வேலிக்கும் இடைப்பட்ட பகுதி தொடங்கி கடலூர் மாவட்டம் சிப்காட் பகுதி வரைக்குமே மழைப்பொழிவு தான். நெய்வேலிக்கு வடக்கு புறம், விருதாச்சலம் நெய்வேலி இடைப்பட்ட புறம்லாம் மழை. இந்த மழைப்பொழிவு காலை விலகிவிடும். இதே போல் ஒரு சில இடங்கள்ல இன்றைக்கு பகல்ல இருக்கும். பெரிய மழை இருக்காது, பாதிக்கும் மழை அல்ல. ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கும். காரணம், இது லட்சத்தீவு பகுதியிலிருந்து இன்னும் தெற்கு நோக்கி நகர்ந்தால் தான் முற்றிலும் விலகும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு சில இடங்கள்ல இருக்கும். அடுத்தபடியாக அடுத்த நிகழ்வு தான். அடுத்த நிகழ்வு தற்பொழுது சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து கிளம்பி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியை நெருங்கி கொண்டிருக்கிறது. நாளை அது கிட்டத்தட்ட தெற்கு மத்திய வங்கக்கடற் பகுதிக்கு வந்துடும். அதாவது 29ஆம் தேதி தெற்கு மத்திய வங்கக்கடற் பகுதிக்கு வந்துடும். தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல், அதாவது இலங்கைக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட தெற்கு பகுதிக்கு வந்துடும். நாளை 29ஆம் தேதியே இலங்கைக்கு மழைப்பொழிவை அடுத்த நிகழ்வால் மழைப்பொழிவை தொடங்கினோம்.
ஏற்கனவே இந்த நிகழ்வும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஏன்னா மாலத்தீவு பகுதிக்கு போகும்பொழுது கிழக்கு காற்று கொஞ்சம் வரும். 29இலிருந்து இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கி 30ஆம் தேதி தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை தொடக்கிறோம். 30ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் மதியத்திற்கு மேல் மழைப்பொழிவு தொடங்கும். இப்போ 30ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கும் பொழுது அந்த நிகழ்வானது இலங்கைக்கு தென்கிழக்கு புறத்தில் கல்முனைக்கு தென்கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கும். ஆக இந்த நிகழ்வானது இலங்கைக்கு தென்கிழக்கே அமைந்து கொண்டு 30ஆம் தேதி தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை தொடக்கும் பொழுது எப்படிப்பட்ட வானிலை அமைப்பை ஏற்படுத்தும் என்று இந்த வரைபடத்தில், இதில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய வரைபடத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறேன். அதாவது நிகழ்வு இலங்கைக்கு கன, மிக கன, அதிகன, அதீத கனமழை பொழிவு வாய்ப்பு உண்டு. ஆனால் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியா இருக்காது. இரு காற்று எங்கே குவிகிறதோ அங்கே தான் இருக்கும். எல்லாமே சரி, எப்பொழுதுமே சரி. அது என்ன இருகாற்று இணைவு? ஆரம்பத்தில் இருகாற்று இணைவெல்லாம் சீராக பரவலாக எங்கும் இணைந்தது. இப்ப வலுவான நிகழ்வாக உருவாகிற காரணத்தினாலே வலுவான நிகழ்வு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும்தான் குவிக்கிறது. இருகாற்று இணைவு என்பது வெப்ப நீராவி மற்றும் குளிர்விக்கும் குளிர்காற்று. வெப்ப நீராவி என்பது ஒற்றை நீராவி, குளிர்விக்கும் குளிர்காற்று வந்து பட்டால்தான் அந்த நீராவி வந்து நீராக மாறும். நீராவி மேகமாக மாறி நீராக மாறும். ஆகவே அப்படிப்பட்ட அமைப்பு ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே இலங்கையில் இருக்கும். அது பெரும்பாலும் இலங்கைக்கு கிழக்கு மற்றும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எதிர்பார்க்கப்படுகிறது. 29, 30, 31ஆம் தேதி, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி வரை இலங்கைக்கு மழை உண்டு. ஓகே, தமிழ்நாட்டிற்கு 30ஆம் தேதி தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவை முதல்ல தொடக்கம். 30ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை. திங்கட்கிழமை 30ஆம் தேதி கடலோரத்தில் குறிப்பாக முதலிலே வேதாரண்யம் ஒன்றிய பகுதி, நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பகுதி, பிறகு ஒட்டுமொத்த நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் திருவாரூர் மாவட்டத்திலையும், பிறகு காரைக்கால் மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் மழை பொழிவை தொடக்கம். அதே நேரத்தில் ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டின் வடகடலோரம் தொடங்கி மழை பொழிவை தொடக்கம். திருவள்ளூர், சென்னை 30ஆம் தேதி திருவள்ளூர் தொடக்க வாய்ப்பு வாய்ப்பு வாய்ப்பு. நம்ம ஆரம்பத்திலிருந்து நான் வானிலை அறிக்கையை வாசித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 34 வருட காலமாக வாசிப்பதாகவும் எழுத்துப்பூர்வமாக வழங்கி கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுதெல்லாம் வாய்ப்பு என்ற வார்த்தைக்கு வேலையே இருக்காது. சொன்னால் சொன்னபடி நடக்கும். அதனால தான் அந்த வார்த்தைகள் அப்படியே வருகிறது. ஆகவே இப்பொழுதெல்லாம் வாய்ப்பு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டியிருக்கிறது. ஒருவேளை தவறுதலாக அந்த வார்த்தை பெய்யும் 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 என்றிருந்தால் சொன்னால் கூட அதை நீங்கள் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
என்றால் இனிமேல்லாம் எதிர்காலத்தில் மிக சவால் தான். எனக்கு இன்னொரு ஆயுள் ஒரு 15 வருஷம் இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் இன்னும் எதிர்கால வானிலையாளர்களுக்கு மிக சவால் தான். 15 20 அவ்வளவுதான். அதுக்கு மேலே உள்ள ஆண்டுகள்லாம் மிக சவால் தான் அது. ஆகவே வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆகவே இந்த நிகழ்வானது முதலில் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி, பிறகு டெல்டா மாவட்டங்களின் ஒட்டுமொத்த பகுதி, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் தான் முதல்ல நாகப்பட்டினம், அடுத்தது காரைக்கால், அடுத்து மயிலாடுதுறை, அடுத்தது திருவாரூர், அடுத்தது தஞ்சாவூர், அடுத்தது கடலூர், அடுத்தது அரியலூர், அப்புறம் ஒட்டுமொத்த வடகடலோரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர். 30ஆம் தேதி மாலை இரவு. 30ஆம் தேதி மாலை இரவு. அதே நேரத்தில் அரியலூர்ல தொடங்கும் போதே புதுக்கோட்டை, கடலூர்ல தொடங்கும் பொழுதே சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திலே மழைப்பொழிவை தொடக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா அது மேற்கு நோக்கி நகரும். நேரடியா வந்து தமிழ்நாட்டில் கரை கடக்கும் நிகழ்வு அல்ல. இலங்கைக்கு நெருக்கமாக வந்து இலங்கையில கூட அது ஏறாது. இலங்கைக்கு தெற்கு புறமாக வந்து இலங்கையிலும் காற்று குவிதலை ஏற்படுத்தி தமிழ்நாட்டிலும் காற்று குவிதலை ஏற்படுத்தி விட்டு குமரி கடற்பகுதிக்கு சென்று அது அரபிக்கடலுக்குள் போகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடல்னா மேற்கு நோக்கி இல்லை, கேரள கடலோரத்தை நோக்கி திரும்பலாம் அல்லது லட்சத்தீவு பகுதியை நோக்கி திரும்பலாம். மேற்கு நோக்கி சோமாலியா பகுதி நோக்கியோ ஓமன் ஏமன் நோக்கியோ வாய்ப்பில்லை. அதிகபட்சம் அது மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதி, கொஞ்சம் வடக்கே வந்தால் லட்சத்தீவு பகுதிக்கு வரும். அப்படிப்பட்ட வானிலை அமைப்பு தான் இதை தவிர கரை கடக்கும் நிகழ்வு அல்ல. தெற்கே இருந்து கொண்டு கிழக்கு மற்றும் அதாவது வெப்ப குளிர் நீராவியை தமிழ்நாட்டின் கரையில் ஏற்றி இணைய வைக்கும். கடலிலும் இணைய வைத்துக் கொண்டே வரும். அது கடலில் இருந்து நெருங்கி வரும் பொழுது அது கடலிலும் தரையிலுமாக மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில் 30ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களிலும் வடகடலோரமும் தொடங்கும். அதே நேரத்தில் 30ஆம் தேதி இரவு தென்கடலோரமும் தொடங்கிவிடும். இலங்கைக்கு 29லிருந்தே மழை தான் 2ஆம் தேதி வரைக்கும். ஓகே, 31ஆம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே மழை தெரிகிறது. ஆனால் எங்கே எப்படி வாய்ப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதல் இடம் பிடிப்பது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பகுதியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும். அதுலேயும் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பகுதி, ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர பகுதி ராமேஸ்வரம் மண்டபம் உட்பட தொண்டி உட்பட தூத்துக்குடி மாவட்ட பகுதி, இதுதான் நம்பர் 1 தமிழ்நாட்டிலே.
கோடியக்கரை முனையும் ராமேஸ்வரமும் முதலிடம். இரண்டாம் இடம் அந்த மாவட்டத்தின் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தெற்கு பகுதி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி இரண்டாம் இடம் பிடிக்கும். மூன்றாம் இடம் பிடிக்கணும்னா அது நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, திருவாரூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, தஞ்சாவூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி, ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகள். அடுத்த இடம் எங்கே பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் வடக்கு ஓரம் மற்றும் மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, தஞ்சாவூர் மாவட்டத்தின் பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தின் உள்பகுதிகள், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதிகள் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள். அடுத்த இடம் பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர். கடலூர்லேயே கிழக்கு பகுதி நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். கடலூர்லேயே மூன்றா பிரிக்கணும். கடலூர், பரங்கிப்பேட்டை, கடலூர் ஒன்று ஒரு வாய்ப்பு. அடுத்த இடம் முட்டம் மற்றும் காட்டுமன்னார் கோயில் பகுதி. அடுத்த இடம் தான் நெய்வேலி, வடலூர். அடுத்த இடம் தான் அது விருதாச்சலம், வேப்பூர், அப்புறம் அடுத்த தொழுதூருக்கு மேற்கே உள்ள பகுதியெல்லாம் அடுத்த இடம் தான். புரிஞ்சுக்கொள்ளணும். தென்கிழக்கிலிருந்து வடமேற்கே செல்ல செல்ல மழைக்கு வாய்ப்பு அளவிலும் குறைவு, வாய்ப்பிலும் குறைவு, அளவிலும் குறைவு. இப்படியே அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி மாவட்டம், அப்படியே புதுக்கோட்டை மாவட்ட மேற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி, மதுரை, விருதுநகர் மாவட்ட ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதி பெய்யும் பொழுது விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி, அருப்புக்கோட்டை, திருச்சுழிக்கும் மழை உண்டு. அப்புறம் அப்படியே விருதுநகர் மற்றும் தென்காசி, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் அப்படியே திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், மதுரை மாவட்ட பகுதிகள். அடுத்த இடத்தை பிடிப்பதுதான். அடுத்த இடம்னா வாய்ப்பு குறைவாக உள்ள மழைப்பொழிவும் அளவுலையும் குறைவு, மழைப்பொழிவு நேரமும் குறைவு, மழைப்பொழிவோட குவான்டிட்டியும் குறைவு, மழை பரப்பும் குறைவாக இருக்கும். ஆனால் மழை உண்டு. என்னைக்கு 30, 31ஆம் தேதி தான். ஆனால் அங்கே 1ஆம் தேதி வாய்ப்பு இருக்குமாங்கிற சொல்ல முடியாது. எங்கே 30, 31, 1ஆம் தேதி வாய்ப்புள்ள இடம் எதுன்னா கடலூர், கடலூருக்கு தெற்கே. புதுச்சேரி வச்சுக்கலாம், புதுச்சேரி, புதுச்சேரிக்கு தெற்கே. ஆனால் புதுச்சேரி என்பது எல்லைக்கோடு தான், உறுதி கிடையாது, அது எல்லைக்கோடு நான் சொல்வது. இப்போ புதுச்சேரினா புதுச்சேரியிலே வடக்கை விட தெற்கு தான் கூட, தெற்கை விட கடலூர் தான் கூட, கடலூர்லேயே பரங்கிப்பேட்டை தான் கூட, பரங்கிப்பேட்டையை விட மயிலாடுதுறை கூட, மயிலாடுதுறை விட காரைக்கால் கூட, காரைக்காலை விட நாகப்பட்டினம் கூட, நாகப்பட்டினத்திலே கோடியக்கரை கூட, அப்படிதான் பார்க்கணும்.
வாய்ப்பும் கூடுதல், பொழிவிலும் கூடுதல், நேரத்திலும் கூடுதல். அப்படிதான் பார்க்கணும். கூடுதல் என்றால் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளணும். அடுத்தபடியா கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்திற்கு கிழக்கே தெற்கே. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரியலூர் பெரம்பலூரை இணைத்துக் கொண்டு திருச்சி மாநகரம், திருச்சி மாநகரத்துக்கு தெற்கே கிழக்கே. அடுத்தபடியா திண்டுக்கல் மாவட்டம் மணப்பாறை ஒட்டியுள்ள பகுதி மற்றும் திண்டுக்கல், திண்டுக்கல் மாநகரத்திற்கு கிழக்கே தெற்கே, மதுரை மற்றும் கொடைக்கானல் மலைக்கு தெற்கே கிழக்கே, அப்படியே பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி அதற்கு தெற்கே கிழக்கே, பேரையூர் தெற்கே கிழக்கே, அப்படியே பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் அதற்கு கிழக்கே தெற்கே, அப்படியே தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மற்றும் மதுரை, விருதுநகர், சிவகங்கை, அப்புறம் அப்படியே புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர், அரியலூர், பெரம்பலூர். பெரம்பலூரை விட அரியலூர் கூடுதல். அரியலூர்லையுமே நம்பர் 1 இடம் இந்த கிழக்கு பகுதியில் இருக்கும். கும்பகோணத்தை ஒட்டிய பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகள், கடலூர் மாவட்டத்தை ஒட்டிய பகுதிக்கும், அதாவது ஜெயங்கொண்டம், கங்கை கொண்ட சோழபுரம் நிறைய, அது கூட அரியலூர்லேயே அங்கதான் நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். அப்புறம் அப்படியே கிழக்கே வர வர மயிலாடுதுறை மாவட்டம், மயிலாடுதுறையிலேயே பழையாறு திருமுல்லை வாசலை விட காரைக்காலை ஒட்டிய தரங்கம்பாடி நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். அதை விட, அதுதான் நம்ம சொல்றேன், காரைக்காலை விட நாகூர் கூடுதலாக இருக்கும், நாகூரை விட நாகப்பட்டினம் கூடுதலாக இருக்கும், நாகப்பட்டினத்தை விட வேளாங்கண்ணி கூடுதலாக இருக்கும், வேளாங்கண்ணியோட வேட்டக்காரன் இருப்பு, வேட்டக்காரன் விட புஷ்பவனம், புஷ்பவனத்தை விட தோப்புத்துறை, தோப்புத்துறையோட வேதாரண்யம், வேதாரண்யத்தை விட அகசியமல்லி, அகசியமல்லியோட கோடியக்கரை நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். அதை விட யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்தை விட இலங்கை, இலங்கையில ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மாகாணங்கள். புரியுதுங்களா? இப்படித்தான் மழைப்பொழிவு அமையும். ஆக இதுல என்ன செய்யறேன்னா, தென்கடலோரமும் டெல்டாவும் உறுதியான வாய்ப்புண்டு. தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவின் உள்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு வாய்ப்பு கூடுதல். ஆனால் கடலோர நாம் சொல்லிட்டேன், வட கர்நாடக எல்லையோரம் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல நீலகிரி, கிருஷ்ணகிரி, அதுதான் 2 கிரிக்கு தான் எப்பொழுதுமே தென் வடகிழக்கு பருவமழை குறைவாக இருக்கும், தென்மேற்கு பருவமழை அதிகமாக இருக்கும் நீலகிரியில் எப்போதுமே. ஆனால் கிருஷ்ணகிரி நீலகிரியில ஏனென்றால் இருக்கும் இடம் அதே போல தென்கிழக்கு கோடியில் இருந்து கொண்டு வடமேற்கு கோடிக்கு எட்டி பிடிப்பது என்பது சவால். இந்த ஜனவரி மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் அதாவது நம்மளுக்கு வந்து 2ஆம் தேதி கிருஷ்ணகிரிக்கு கிடையாது, 30, 31ஆம் தேதி மட்டும்தான். புரியுதுங்களா? சேலம் நாமக்கலுக்கு அந்த பக்கம் வடமேற்கே, அதே போல நீலகிரி, ஈரோடு போன்ற பகுதிகளுக்கும், கரூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம், அதே போல திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாமே அதாவது 31 1ஆம் தேதி மட்டும்தான். 30ஆம் தேதியும் 31ஆம் தேதி தான் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு. 1ஆம் தேதி குறைய தொடங்கினோம். தென் டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கு மட்டும்தான் 1ஆம் தேதி. 2ஆம் தேதி தென்கோடி மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு மட்டும். அதோட சரி. அப்போ வந்து எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியது நாள் வந்து 30ஆம் தேதி பிற்பகல், 31ஆம் தேதி. 1ஆம் தேதி தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள், 2ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டும். அதில் டெல்டா கடலோரத்தில் இருக்கலாம். இப்படிதான் மழை வாய்ப்பை எடுத்துக்கொள்ளணும். நீலகிரி கிருஷ்ணகிரிக்கும் மழை உண்டு. ஆனால் 30 31ஆம் தேதி 30 பொழுது விடிந்ததுமல்ல, 30 மாலை இரவிலே வாய்ப்பு. 31ஆம் தேதி கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மிதமானது முதல் சற்று கனமழை தான் இருக்கும் கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு. படத்தை பார்த்து நகர அமைப்பை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் எப்படிப்பட்ட நிகழ்வு எந்த திசையை நோக்கி போகிறது, எப்படி காற்று கை எந்த இடத்துக்கு அதுக்கு விரிக்குமோ அதே அதோட சக்தியை பொறுத்து தான். அது நெருங்கி வரும் பொழுது எந்த அளவிற்கு நெருங்கி வருகிறதோ அதை பொறுத்து தான் வடமேற்கே முன்னேறும் அளவு கூடும். அது எந்த அளவு தீவிரமடைகிறதோ, அது அந்த அளவுக்கு பலம் பெறுகிறதோ, அது எந்த அளவிற்கு தன் ரெக்கையை தன்னுடைய சுழற்சி வேகத்தை கூட்டுகிறதோ அப்பொழுதுதான் அது வீச்சு உள்ளே அதிகமாக கிடைக்கும். சென்னையில் நுழையும் பொழுது நன்றாக உள்ளே நுழைஞ்சால்தான் அது கிருஷ்ணகிரிக்கு போய் நுழையும். அது சென்னையில் நுழையும் பொழுது குளிர்காற்று நசுக்குனுச்சுன்னா அது சென்னையில் நுழையிற காற்று அப்படியே எங்கே வந்துடும், விழுப்புரத்துக்கு வந்துடும், அப்புறம் திருச்சிக்கு வந்துடும், அப்புறம் திண்டுக்கலுக்கு வந்துடும், அப்படியே தேனிக்கு தெற்கே போயிடும். அது எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. நான் சில மாவட்டங்கள் பேரை சொல்லணும்னா சொல்லவில்லை என்றாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். நிகழ்வோட தீவிரத்தன்மை, நிகழ்வோட நெருங்கி வரும் தன்மை, நிகழ்வு எப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தை கொடுக்கிறது, தீவிரத்தை கொடுக்கிறதை பொறுத்து தான் உங்கள் மாவட்டத்தோட மழைப்பொழிவை தீர்மானிக்க முடியும். ஆனால் மழை வாய்ப்பு இருக்கிறது, எப்பொழுதுமே வாய்ப்பாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். எதிர்பாராமல் பெய்துவிட்டால் கூட பிரச்சனை இல்லை. எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தால் ஏமாற்றம் கொடுத்தால் தான் மனவேதனை கொடுக்கும். மழைப்பொழிவு இருக்கிறது என்ற நம்பிக்கை கொள்ளுங்கள். நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஒரு சில காரணங்களுக்காக வாய்ப்பாக அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே உறுதி என்று சொல்லக்கூடிய இடம் டெல்டா கடலோரம், தென்கடலோரம் 100% உறுதி. டெல்டாவின் பகுதிகள் தென் மாவட்டங்களுக்கு வாய்ப்பு கூடுதல். ஆகவே கனமழை பொழிவு உண்டு. ஆக டெல்டா தென் தமிழ்நாடு கனமழை பொழிவு உண்டு. இலங்கை முதலிடத்தை பிடிக்கும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை அடுத்த இடத்தை பிடிக்கும். வடகடலோரம் அடுத்த இடத்தை பிடிக்கும். கடலோரத்திலிருந்து உள்ளே போக போக தான் வேகம் குறைவாக இருக்கும், குளிரின் தன்மை கூடுதலாக இருக்கும் என்பதனால தீவிரத்தன்மை குறைவாக இருக்கும். ஏரி பொழுவதும் போராடும். ஆனால் மழை பொழிவு போராடி வரும், அளவில் குறைவாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த நிகழ்விற்கு பிறகு அடுத்த நிகழ்வு 8ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை அது கொஞ்சம் சக்தியாக தெரிகிறது, நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று தெரிகிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.